வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் ஜோதிட வரலாற்றில் முதன்முறையாக மாபெரும் பிரசன்ன வகுப்பு.
மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிய தீர்வை வழங்கும் அற்புதமான பிரசன்ன வகுப்பு. ஒன்றல்ல இரண்டல்ல, எதை பார்த்தாலும் அதை வைத்து சொல்லும் பிரசன்ன முறை. இந்த வகுப்பில் 27 வகை பிரசன்னம் கற்றுத்தரப்படும்.
இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு. பயிற்சி கட்டணம் ரூபாய் 3200 மட்டுமே.
பயிற்சி நடைபெறும் நேரம் தினசரி இரவு 7 மணி முதல் 9 மணி வரை. மொத்தம் வகுப்பு 12 நாட்கள் நடைபெறும்.
வகுப்பு ஆரம்பமாகும் நாள் 3/4/2024 புதன்கிழமை முதல் தொடர் வகுப்பு. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை.
வீடியோ பதிவு செய்யப்பட்டு ரகசிய குறியீடுகள் மூலம் வழங்கப்படும்.
இந்த வருடத்தில் பிரசன்ன வகுப்பு ஒரு முறை மட்டுமே.
வகுப்பில் நடத்தப்படும் பிரசன்ன முறைகள்: தாலாட்டு பிரசன்னம், ஆருட பிரசன்னம், லக்ன பிரசன்னம், எண் கணித பிரசன்னம், மலர் பிரசன்னம், நட்சத்திர பிரசன்னம், திதி பிரசன்னம், திசை பிரசன்னம், பெயர் பிரசன்னம், கரண பிரசன்னம், ஆண்டு பிரசன்னம், அஷ்டவர்க்க பிரசன்னம், திருட்டு பிரசன்னம், லாப பிரசன்னம்
நிமித்த பிரசன்னம், கடிகார பிரசன்னம், வயது பிரசன்னம், பாத பிரசன்னம், அங்க பிரசன்னம், தீப பிரசன்னம், கிரக பிரசன்னம், வாஸ்து பிரசன்னம், தெய்வ பிரசன்னம், யோக பிரசன்னம், பட்சி பிரசன்னம், கோரை பிரசன்னம், நஷ்ட பிரசன்னம், போன்ற பிரசன்னங்கள் வகுப்பில் கற்றுத்தரப்படும்.
வகுப்பு ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BA DTEd MA Astro PhD அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
வகுப்பு தொடர்புக்கு திருமதி சுபஸ்ரீ அவர்கள். செல் நம்பர் 7824817678.
உயர்திரு புருஷோத்தமன் அவர்கள். செல் நம்பர் 9751888532.